திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் விரைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் வரும்பொழுது உங்களுடைய அர்த்தாஸ்ட அர்த்தாஷ்டம சனி விலகிறும் நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் அஞ்சுக்கு போயிருவர் இருப்பினும் மற்ற இந்த மாத கிரகங்கள் ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் உங்களை ஆள்வது உங்க நீங்க எப்படி இருப்பீங்க உங்களுடைய திறமைகள் என்ன உங்களுடைய நிலைகள் என்ன உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு எல்லாமே சொல்றது தான் நீங்க யாரு அப்படிங்கறத ஒருத்தருக்கு பார்த்தோன்னு தெரியணும்னா செவ்வாய் தான் அவர் தான் லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லுவோம் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல நீசம் ஆகிறார் நல்லா புரிஞ்சுக்கணும் ராசி அதிபதி நீசமானால் இந்த இந்த மாதம் மட்டும் மூணு கிரகம் நீசமாகுதுங்க அப்போ மூணு கிரகம் நீசம் பொழுது எந்த நீசம்னா வலு இல்லை பவர் இல்லை அப்படிங்கிறது அமைப்பு அப்ப எந்தெந்த கிரகங்கள் நீசமாக அதனுடைய தன்மைகளை கொஞ்சம் குறைவாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும் அதனோட எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத உண்மை அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது உங்களை ஆளக்கூடிய கிரகம் நீசமாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க யாருக்கு என்ன உதவிகள் செய்தாலும் அது ஒரு நன்மைகள் கிடைக்காது ரொம்ப அமைதியா போறது சிறப்பு அப்ப அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபமாக இருக்கிறதால கடனோ நோயோ வம்பு வழக்குகளோ வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதோ கடன் வாங்கிட்டு அது கடனால கொஞ்சம் தலை நோய்க்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்யறதோ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதனால செவ்வாய் வந்து இந்த மாதம் முழுவதும் இங்கதான் அப்ப இந்த மாதம் முழுவதும் இங்க இருக்கும் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க நீசத்துல நீசத்துல இருக்காரு அடுத்தது பாருங்க உங்களுக்கு குரு குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இங்கிருந்து குரு பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் என்ன வந்தாலும் தப்பிச்சுக்கலாம் எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் குருங்கிறது ஒரு கடவுள் தண்ணியை இறை தண்ணியை கொண்டது நம்ம கூடவே ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு கிரக பேசிக்கிட்டே இருக்கு நம்ம டக்குன்னு நம்ம இந்த கிராஸ் ஆறோம் எப்படி நம்ம தப்பிச்சோம் அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா அதான் இந்த குரு பார்வைதான் அப்ப இந்த குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் நீசமானாலும் குரு பார்வை இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்து அதில் ஒரு நன்மைகளையோ அதுல வந்து காப்பாத்தி விடுவார் அப்படிங்கறத உண்மை ஏன்னா அவர் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குடையவர் இப்ப பணம் பொருளாதாரம் குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் ஓரளவுக்கு சக்சஸ் அடுத்தது பாருங்க சனி பகவான் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு போயிடுறார் அப்ப நாலு மற்றும் மூணாமதிபதி சனி அஞ்சுக்கு போகும் பொழுது கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக கவனமா இருக்கும் இருப்பினும் குலதெய்வம் தெரியல குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே கொஞ்சம் சிறப்பா இருக்கும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கூட சனி ஏற்படுத்தி கொடுத்துரும் ஏன்னா அஞ்சுக்கு வராரு இல்லையா சனி எங்க வராரோ அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை பிறக்கி அங்க இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தெரிவிச்சுட்டு போயிடுவார் இருப்பினும் அஞ்சாம் இடத்துல பாருங்க அஞ்சு கிரகங்கள் கூட்டு ஆகுது இந்த ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல ஆகும் பொழுது நீ பண்ணு நான் பண்ணு இந்த கிரகம் வந்து என்ன பண்ணணும்னா எப்பவுமே கிரகங்கள் அள்ளி தெளிச்ச மாதிரி இருக்கணும் அப்ப இந்த கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது அது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்ப ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் அப்ப அங்க கூட்டு கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கொஞ்சம் குடும்பத்துல தேச்சில நிதானமா இருக்கணும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும் ஏன்னா இங்க சுக்ரன் ராகு சனி இதெல்லாம் வந்து பெண் சாபத்தின்னு உச்ச கிரகம் பெண்சா இருக்குது குடும்பத்துல அப்படின்னா இந்த கிரகத்தை பார்த்தோன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்ப அங்க கூடவே சூரியன் சனி சேருது பித்திரதோஷமா வருது சூரியன் ராகு தந்தை வழி தோஷம் அப்ப அதே போல பாருங்க உங்களுக்கு சனி புதன் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தோஷங்களை தான் கொடுக்குது அது அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான ஒரு இடம் இல்லை அப்ப குழந்தைகள் ரீதியாக ரொம்ப கவனமா இருக்கும் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் கொஞ்சம் மன கட்டுப்பாடு தேவை ஏன்னா நாலாம் வதி வீடு அஞ்சுக்கு போற ராகுவோட அப்ப நாலுதான் மனசு மனசை குலைக்கூடிய விஷயம்ல இந்த ராகு பண்ணும் அப்ப இங்க எத்தனை கிரகம் இருந்தாலும் ஒரு ஹீரோயிசம் பண்றது ராகுதான் இத்தனை கிரகத்தை எடுத்து அந்த ராகு சாப்பிடும் சனிக்குண்டான பலன் சுக்கரனுக்கு உண்டான பலன் சூரியனுக்குண்டான பலன் புதனுக்கு உண்டான பலன் எல்லாத்தையுமே இந்த ராகு தான் கொடுப்பார் அப்ப கொஞ்சம் அஞ்சுல ராகு இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும் கெட்ட பெயரோ சில அவமானங்களோ நமக்கே தெரியாத பலிபாவங்களோ வர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் சோ விருச்சிக ராசி குலதெய்வ வழிபாட்டை தான் அதுக்கப்புறம் விலகிறோம் என்ட்ரி ஆயிடுவார் சனி மட்டும் தான் இருப்பார் எல்லா கிரகங்களும் விலகிரும் சுக்கிரன் மட்டும் அங்க இருக்கும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு மே மாசம் வரைக்கும் மே முடியிற வரைக்கும் சுக்கரன் இருப்பார் அது வரைக்கும் மட்டும் தான் மத்தது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துல எல்லா கிரகங்களும் அள்ளி தெளிச்சு மாதிரி போயிடுவாங்க சோ அது வரைக்கும் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு இந்த விருச்சிக ராசிக்காரல அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வந்து தப்பித்துக் கொள்ளலாம் பெரிய அவமானங்கள் பெரிய பிரச்சனை தப்பிக்கிறதுக்கு குலதெய்வம் மட்டுமே துணை இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது உங்களுக்கு புதன் இந்த புதனும் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அவரும் பாருங்க நீசம் ஆகிறார் அப்ப எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி நீசம் ஆகும்போது கொஞ்சம் லாபங்களை எதிர்பார்க்காதீங்க என்ன இருக்கோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம் பெரிய அளவுக்கு லாபங்களை எதிர்பார்க்க வேண்டாம் அடுத்தது பாருங்க சுக்ரன் சுக்ரன் வந்து இங்கு இருக்கார் உச்சமாக இருக்கார் சுக்ரன் யார் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி அப்போ அவர் அங்கு உச்சமாக இருந்தாலும் ஆகும் பொழுது ஆகும் பொழுது நீசத்தன்மையே பெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப அவர் பதிமூணாம் தேதிக்கு மேல நீசத்தன்மையிலிருந்து விளங்குகிறார் அப்ப அந்த உச்ச பலனை பதிமூணாம் தேதிக்கு மேல கண்டிப்பா கொடுப்பார் அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல வரன் தேடுறது வெளியே வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறது குடும்பத்தில் கொஞ்சம் கணவன் மனைவிகள் அந்யோயங்கள் இதெல்லாம் பதிமூணாம் தேதிக்கு மேல நிச்சயமா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு சோ பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கும் அடுத்தது சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி தொழில்ஸ்தான அதிபதி அவர் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்கிறது ஒரு யோகம் ஒரு யோகம் பத்துக்குள்ள அஞ்சு இருக்கிறது தொழில் ஏதோ ஒன்னு ஓடிக்கிட்டு இருக்கு என்னதான் வந்து பிரச்சனைகள் குடும்ப ரீதியாக நடந்துட்டு இருந்தாலும் தொழில் பாட்டு தொழில் ஓடிக்கிட்டு இருக்கும் அடுத்தது பாருங்க அந்த பத்தாம் அதிபதி ஆறுக்கு வராது உச்சமாதான் அந்த உச்சம்தான் ஆறுல வந்தா மறைவுன்னு எடுத்துட்டாலும் கூட உச்சமாகி மறையும் பொழுது ஒரு ஏற்றம் உண்டான பலன் ஒரு ஏற்றமும் மறைவுக்குண்டான ஒரு இறக்கம் மாத்தி மாத்தி நடந்துகிட்டே இருக்கும் அப்ப ஆறுல சூரியன் இருந்த வயிறு உபாதைகள் கொஞ்சம் வரும் அன்லிமிடெட் ஃபுட் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் சூரியன் உச்சமாச்சினாலே வளர்ச்சி தான் ஆறுல உச்சமாகும்போது கொஞ்சம் கடனோ நோயோ ஏதோ ஒன்று சின்ன சின்ன ஒன்று கிராஸ் ஆகிட்டு இருக்குமே தவிர மற்றபடி பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஆறுல உச்சமாகிறது மறைவு சனாதிபதி மறைகிறது கெட்டவன் கிட்டால் திட்டும் ஆட்சியோகம் வேலை செய்யற மாதிரி உங்களுக்கு பெரிய ஒரு பதவிகளையோ ஒரு வேலை மாற்றமோ ஒரு இடம் மாற்றமோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு வீடு மாற்றமோ ஏதோ ஒண்ண ஏற்படுத்தி கொடுத்துரும் சோ சூரியனை பொறுத்த வரைக்கும் பயம் கிடையாது ரொம்ப வந்து நம்ம ரொம்ப கிரிட்டிக்கலா பார்க்கணும் லக்னாதிபதி செவ்வாய் தான் ரொம்ப பலம் இல்லாம இருக்காரு லக்னாதிபதி பலம் இல்லைன்னா இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு பலமாக இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது அப்ப லக்னாதிபதி இயக்கணும்னா முருகன் தான் செவ்வாய் தான் முருகனுக்கு கூண்டானது எல்லாரும் முருகனை கும்புறதை விட செவ்வாய் பலம் இல்லாதவங்க முருகனை கும்பிடுவதுதான் பலமே ஜாஸ்தி அப்ப செவ்வாய் உங்களுக்கு வந்து முருகனை குறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகம் அப்போ காலையில மாலையில அனுதினமும் இந்த செவ்வாய் அங்க இருக்கிற வரைக்கும் முருகன் வழிபாடு செய்வதும் அதே போல கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வதும் எதற்கு கோவப்படுறோம் ஏன் கோவப்படுறோம் தெரியாம கோவப்படுவோம் விருச்சுக்கிறாசி அதெல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது கொஞ்சம் சிறப்பான அமைப்பா இருக்கும் தசாபுத்தி நல்லா இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த பலன்கள் நிச்சயமாக பொருந்தி வரும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நன்றி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்